காங்கிரசினுடைய தலைவர் இருக்கிறார் என்பது பெருமதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை. அவர் சொல்லுகிறார், மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு உத்தரவு போட வேண்டியதுதானே, தண்ணீரை கர்நாடக அரசு தராவிட்டால் என்ன, அங்கே காங்கிரஸ் ஆளுகிறது, தராவிட்டால் என்ன, நீ மேலே மத்திய அரசாங்கம் கூப்பிட்டு உத்தரவு போட வேண்டியதானே என்று கேட்கிறார். மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் என்ன? அவர் உத்தரவு போட்டால் மாநில அரசாங்கம் கட்டுப்படுமா? அப்படித்தான் நம்முடைய அரசியல் சாசனம் சொல்லுகிறதா என்பது கூட தெரியாத ஒருவர் மாநில தலைவராக இருக்கிறார் என்பதுதான் வருத்தத்துக்குரியது. நான் கேட்கிறேன், உன்னுடைய ராகுல் காந்தி கூட்டணியில் இருக்கிறாரே, நீட் தேர்வுக்கு உன்னோடு சேர்ந்து நான் ஒத்துழைப்பேன் என்று சொல்லுகிறாரே, நீட் தேர்வை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தூக்குவோம் என்பது இருக்கட்டும், உனக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்பேன் என்று சொல்லுகிறாரே, அவர் தன்னுடைய ஆட்சியினர் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற கர்நாடகாவை கூப்பிட்டு அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லுகின்ற தண்ணீரை நீ கொடுத்தால் தானே காரியம் நடக்க முடியும். நாமும் அவனும் எப்படி கூட்டணியில் இருப்பது, அடுத்தடுத்த மாநிலங்கள் எப்படி ஒட்டுறவில் இருக்க முடியும் என்று கேட்க ராகுல் காந்திக்கு தெரியாதா என்று கேட்கிறேன். மோடிக்கு எதிராக நீட் தேர்வை கிளப்புவேன் என்று சொல்ல தெரிந்த ராகுல் காந்தி தன்னுடைய கட்சி முதலமைச்சரை கூப்பிட்டு நீதிமன்றம் வரையறுத்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. மறுபடியும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு ஒவ்வொரு டிஎம்சி தண்ணீருக்கும் உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டி எப்பொழுது அந்த நீரை பெறுவது, எப்பொழுது என்னுடைய தேவை நிறைவு. யாரோ ஒருவரின் மீது பொறுப்பை தூக்கி போட்டு விட்டால் காங்கிரஸ் கட்சியினுடைய மரியாதையை காப்பாற்றுகிறாராம். என்ன மரியாதை? மக்களுடைய தேவைதான் முக்கியமே தவிர என்ன உன்னுடைய காங்கிரஸ் கட்சி இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? மக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு தானே நாம் கட்சி வைத்திருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு இது தேவை என்பது நம்முடைய தேவையின் அடிப்படையில் அவன் தரவில்லை, நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தருகிறான். அதை தர சொல்வதற்கு உன்னுடைய ராகுல் காந்தி அவனை கூப்பிட்டு இங்கே வா, நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து தீர வேண்டும் என்றால் யார் சொல்வதையாவது கேட்க வேண்டும் அல்லவா? ஒரு நியாயம் நமக்குள்ளே தெரியாத போது நீதிமன்றம் அந்த நியாயத்தை சொல்லுகிறது. அந்த நியாயத்தின்படியும் நாம் நடக்கவில்லை என்று சொன்னால் நாம் எப்படி ஒருமைப்பாடுடைய இந்தியாவாக திகழ முடியும் என்று கேட்பதற்கு ராஜீவ்காந்திக்கு தெரியவில்லை. நீட் தேர்வுக்கு மட்டும் நான் பேசுகிறேன் என்று சொல்லுகிறார். இது என்ன பொருள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் கேட்கிறேன், நதிநீரில் ஸ்டாலினே என்ன செய்ய வேண்டும்? இங்கே வா, காவிரி நீர் பிரச்சனை என்பது எங்களுடைய உயிர் பிரச்சனை. காவிரி எங்களுக்கு சொல்லப்பட்ட அளவின்படி இங்கே தண்ணீர் வராவிட்டால் தமிழ்நாடு பாலைவனமாகும். நீ தருவாயா தர மாட்டேன் என்று சொல்லுகிறவனோடு என்ன உறவு உனக்கு? நான் கேட்கிறேன். இல்லை. அப்படி ஒருவேளை நீ தரமாட்டா என்று சொன்னால் உன்னோடு நாங்கள் உறவு வைத்துக் கொள்வதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை? மோடி அல்ல இதில் பிரச்சனை, காங்கிரஸ் அரசுக்கும் ஸ்டாலினுக்கும் உள்ள பிரச்சனை தான் இது. ரெண்டு பேரும் நீங்கள் கூட்டாக இருக்கின்ற போது கர்நாடகத்தை கூப்பிட்டு சொல்லுங்கள் என்று ராகுல் காந்தியிடம் சொல்ல முடியவில்லை. நீட்டுக்கு என்ன போய் சொல்லுகிறாய்? நீட்டை விட உயிர் பிரச்சனை இல்லையா இது காவிரி பிரச்சனை?
நீ கூட்டே வைத்திருக்க கூடாது. ஏனென்றால் ஏற்கனவே அவன் தரமாட்டேன் என்று சொன்னான். இங்கே வா, நீ நீர் தரமாட்டாய் என்றால் நான் உன்னோடு சேர்ந்து இனிமேல் தமிழ்நாட்டுக்கு நான் செய்யக்கூடிய நன்மை என்ன இருக்கிறது என்று கேட்க வேண்டாம். தமிழ்நாட்டு மக்கள் வறண்டு போவார்கள், தமிழ்நாடு பாலைவனமாகும், தமிழ்நாடு சுடுகாடாகும் என்கின்ற அறிவு உங்களுக்கு இருந்தால் மறுபடியும் இவர் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை போய் தட்ட போகிறாராம். இனிமேல் இவர் தட்டி அவன் மறுபடியும் திரும்ப விடு என்று சொல்லி பிறகு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும் என்று சொல்லி அவன் ஒரு டிஎம்சி தண்ணீர் விடுவான். இப்படி ஒவ்வொரு டிஎம்சி தண்ணீர் விடுவதற்கும் நீ உச்ச நீதிமன்றம் வரையிலும் ஒவ்வொரு நாளும் போக வேண்டும் என்றால் அங்கேயே குடியிருங்கள். இந்த ராகுலை கூப்பிட்டு சொல்ல வேண்டியதுதானே. சொல்லு சீதாராம் ஐயாவுக்கு, நீதிமன்ற தீர்ப்பின்படி விட சொல்லு, நீதிமன்றத்திற்கு கட்டுப்படு என்று சீதாராம் ஐயாவிடம் சொல்வதற்கு ராகுலுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்கின்றேன். நீங்கள் ரெண்டு பேரும் கூட்டாக இருப்பதன் மூலம் தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை என்று நான் கேட்கின்றேன். தமிழ்நாட்டு மக்களின் நன்மையை பெற்றுத் தருவதற்கு உங்களுடைய கூட்டணிகளா, அல்லது தமிழ்நாட்டை பாலைவனமாக்குவதற்கு உங்களுடைய கூட்டணியா? இந்த குறைந்தபட்ச அறிவு கூட ஒரு முதலமைச்சருக்கு இல்லை. இதை சொல்லி நெருக்கடி செய்வதற்கு கூட உங்களால் முடியவில்லை என்று சொன்னால் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வேற என்ன நன்மையை நீங்கள் செய்துவிட முடியும் என்று நான் கேட்கின்றேன்.